வணக்கம் டீச்சர்ஸ், இது SRI BALAJI Academy, நான் கந்தசாமி. டெட்டுக்கு ட்ரை பண்ற ஸ்டூடெண்ட்ஸ் அத்தனை பேருமே வந்துட்டு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இது வரைக்கும் நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, அதாவது நமக்கு தேவையான மார்க் ரீச் பண்ற அளவுக்கு எல்லா மெசேஜ் நம்ம கையில் இருக்கா அப்படின்னு ஒரு டைம் ரீசெக் பண்ணி பாருங்க. அப்படின்னா நம்ம ரீசெக் பண்றதுக்கு நம்ம எதுல இருந்து எது வரைக்கும் படிக்கணும்ன்றது முதல்ல நமக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லைங்களா? அப்போ நம்மளுடைய கண்டென்ட் எது, நம்மளுடைய டார்கெட் எது, எது வரைக்கும் நம்ம படிக்கணும், ஒரு சப்ஜெக்ட் நம்ம எடுத்துட்டோம்னா அதுல எந்த மாதிரி நம்ம படிச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற விஷயம் வந்து நம்ம நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். அதை வந்து நீங்க ரீசெக் பண்ணி பாருங்க. எப்படி ரீசெக் பண்ணி பாருங்க அப்படின்னா, தமிழ் இலக்கணம் இருக்கு அப்படின்னா நமக்கு நல்லாவே தெரியும். அது வந்து எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணின்ற ஒரு விஷயத்தை தாண்டி அதுக்கு மேல வரக்கூடிய முக்கியமான சில விஷயங்களை நம்ம தனியாக படிக்கிறதா இருக்கும். இப்படி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் சரி, இப்ப ஹிஸ்டரி இருக்கு அப்படின்னா அதனுடைய வரலாறு கிமு 10,000 ஆண்டுகள் இருந்தே பாத்தீங்க அப்படின்னா இப்ப 12ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய கண்டென்ட்ல வந்து முக்கியமான இயர்ஸ், அதனுடைய பேரரசுகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்திருப்போம். இதுலயே வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் வந்து எந்தெந்த ஏரியால வந்து எடுத்திருக்காங்க, அப்ப அந்த ஏரியாவுக்கு முக்கியத்துவம் தரணும். இப்போ முகலாயர்கள் வந்து கேள்வி எடுத்திருக்காங்கன்னா அதுக்கு முக்கியத்துவம் தரணும். இது வந்து ஹிஸ்டரி இலக்கணம் மட்டும் கிடையாது, சயின்ஸ்ல வரக்கூடிய ஒவ்வொரு டாபிக் ஆகட்டும், இங்கிலீஷ், மேத்ஸ் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு இப்படிதான் இருக்கும். ஆக நம்ம வந்து படிக்க வேண்டிய டார்கெட் கிளியரா மைண்ட்ல வச்சுட்டு அப்பப்போ ரீசெக் பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம இது வரைக்கும் படிச்சதை ரிமைண்ட் பண்ணி பார்க்கணும். வீக்லி ஒன்ஸ் ரிமைண்ட் பண்ணி பார்ப்போம். அடுத்து வந்து என்ன படிக்கணும் அப்படிங்கிறத வந்து நமக்கு ஒரு கிளாரிஃபை கிடைக்கும். சரிங்களா? ரைட். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய இராவண காவியம் அப்படிங்கிறதுல இருந்து நமக்கு முக்கியமான தகவலா, அதாவது சொல்லும் பொருளும் சொல்லி டெய்லி 10, தினமும் 10 நம்ம போட்டுட்டு இருக்கோம் இல்லைங்களா? அந்த வரிசையில தான் இதை நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம். சரிங்களா? இது வந்து சொல்லும் பொருளும் டெய்லி 10 அப்படிங்கிறப்ப ஒரு பாடலையும் முழுமையா நம்ம கொண்டு வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுல அதிகமாகவும் இருக்கும், குறைவாகவும் இருக்கணும். அதாவது சொல் பொருள் அப்படிங்கிறதுல 10 சொல்லும் பொருளும் அதுல கொஞ்சம் கூடவாக இருக்கணும், இல்ல கம்மியா இருக்கலாம். ஆனா ஒரு பாட்டு முழுசா நம்ம பார்த்துடலாம். இன்னைக்கு நம்ம பாக்குறது வந்து இராவண காவியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 பாடல்கள் கொடுத்துருக்கேன். அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இது என்ன அப்படின்னா, குறிஞ்சி அப்படிங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கொடுத்துருப்பாங்க. குறிஞ்சிக்கு 2 பாடல்கள், முல்லைக்கு 2 பாடல்கள், நெய்தல், இந்த மாதிரி வரிசையா போயிட்டு இருக்கும். முதல் பாடல என்ன சொல்றாங்கன்னா, அருவிய முருகியும் குறிஞ்சி பாறைன்னு சொல்றது. முருகியம் அப்படிங்கிறது குறிஞ்சி பாறை. அருவிய முருகியும் ஆர்ப்ப பைங்கிளி பருகிய தமிழிசை பாட பொன்மையில் அருகிய சிறை விரித்தாட பூஞ்சினை மருவிய குறைக்கினம் மருண்டு நோக்குமா. குறைக்கினம்னா குரங்கின் இனம் மருண்டு நோக்குமா, மிரட்சியோட பாக்குமா. இப்ப அருவிய முருகியம், முருகியம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா குறிஞ்சி பாறை. ஆர்ப்ப பைங்கிலி பருகிய தமிழிசை பாட பொம்மையில் அப்படின்னா என்னுடைய பொருள் வந்து அருவிகள் வந்து பாறையாக மத்தளம் மாதிரி ஒலிக்குமா. பாறையில போட்டு அந்த மத்தளம், அருவிகள் வந்து அந்த பாறையில விழுற சத்தம் பாத்தீங்கன்னா மத்தளம் மாதிரி ஒலிக்குமா. பைங்கிளி தனக்கு தெரிஞ்ச தமிழ் இசையில பாடுமா அப்படிங்கறத ஆர்ப்ப பைங்கிளி பருகிய தமிழிசை பாடல அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வருவாங்க. அடுத்து அருவிய சிறை விரித்தாட, அதாவது இங்க இருக்கக்கூடிய விஷயம் வந்து அருவிய சிறை விரித்தாட, அருகிய சிறை விரித்தாட பூஞ்சினை. பூஞ்சினை அப்படின்னா பூக்களை உடைய கிளை. மருவிய குறைக்கினம் மருண்டு நோக்குமாம். அதனுடைய பொருள் பாத்தீங்கன்னா பொன் மாதிரி அழகான மயில் தன்னுடைய அருமையான சிறகை விரித்து ஆடுமா. இந்த காட்சி பூக்கள் நிறைந்த மரக்கிளையில உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த குரங்கினம் மிரண்டு மிரட்சியோடு பார்க்குமா அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒரு இதை போகும். அடுத்த பாடலாக நமக்கு இதுல ரெண்டாவது பாடலாக கொடுக்கறது பாத்தீங்க அப்படின்னா, இது குறிஞ்சிக்கு 2 பாடல்கள் பாடும்போது ரெண்டாவது பாடல் அடுப்பிடு சாந்தமோடு அகிலின் நாற்றமும் துடுப்பிடு மைவனச் சோற்றின் நாற்றமும். அதாவது அடுப்பிடு சாந்தம், ஒரு சாந்தம் அப்படின்னா சந்தனம், அகிலின் நாற்றமும் துடிப்பிடு மைவன சோற்றின் நாற்றமும். அதாவது இதனுடைய பொருள் வந்து தீயில இட்ட சந்தன மர குச்சிகள், அகில், இதெல்லாம் இருக்கு பாருங்க, இதனுடைய நறுமணமும் உலையில் போட்ட மலை நெல்லரிசி சோற்றோட மணமும், சரிங்களா? சோ இதுதான் அவங்க சொல்ல வராங்க. மடுப்படு காந்தலின் செங்காந்தல் மலர்னு சொல்ற பாருங்க, மடுப்படு காந்தலின் மணமும் காந்தலின் மணமும் வாசனையும் தோய்தலார் கடைப்படு பொருளெல்லாம் கமழும் குன்றமே. அதாவது இதனுடைய பொருள் காந்தல் மலருடைய மணமும் பரவி இருக்கக்கூடியதுனால எல்லா இடங்கள்லையும் இருக்கக்கூடிய பொருள்கள் வாசனையோட மனம் கமிழ்ந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, இப்ப அடுத்த பாடலாக இதுல சொல்றது முல்லைக்கு உண்டான ரெண்டு பாடல்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்டா பூவையும் குயில்களும் புலங்கை வண்டரும் பாய் இசை பாடமும் பழமும் தேனும். அதாவது பூவையும், பூவை அப்படின்னா நாகனவாய் பறவை அப்படின்னு சொல்லுவாங்க. பூவை அப்படிங்கிறது நாகனவாய் பறவை. குயில்களும் பொலங்கை, பொலம் அப்படின்னா அழகு, பொலம் அடிக்கடி கவின் அழகு, பொலம் அழகு, இது ரொம்ப முக்கியமானது. அழகுன்ற வார்த்தையில இருந்து நம்ம நிறைய பொருள்கள் நமக்கு இருக்கு. என்னன்னா பொலம், இந்த இடத்துல வந்து வரிசை சொல்றது வந்து பொலம், பொலம் அப்படின்னா இந்த இடத்துல அழகு அப்படிங்கிறது சொல்லும். அதே மாதிரி கவின் அழகு, கவின் அழகு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு வார்த்தைக்கு வந்து பல பொருட்கள் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதுல இதையும் நமக்கு முக்கியமா சொல்லப்படுது. கவின் அழகுன்னு நம்ம சொல்லலாம். அதாவது முல்லை நிலத்துல வரக்கூடிய இந்த பூவை, பூவை வந்து நாகனவாய் பறவை, குயில்களும் பொலங்கை, பொலம் அழகு, வண்டரும் பாயிசை பாடமும் பழமும் தேனும். இதனுடைய பொருள் பாத்தீங்கன்னா நாகனவாய் பறவைகளுடைய இந்த பறவைகளும் குயில்களும் அழகான வண்டுகளும் பாட்டு இசைச்சு பாடிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல தே இசை பெரும் கடறு இடையர் முக்குழல் ஆவினம் ஒருங்குற அருகு அணைக்குமால். அதாவது தே இசை பெரும் கடறு, கடறு அப்படின்னா காடு, கா காடு, கடறு காடு, கா காடு, அடவி காடு, சரிங்களா? காட்டுக்கு இந்த பொருள்கள் இருக்கும். சோ கடறு காடு. இடையர் முக்குழல், முக்குழல் அப்படின்னா கொன்றை, ஆம்பல், மூங்கில், இதுகளாலான குழல்கள், சரிங்களா? முக்குழல் அப்படின்னு சொல்றது. ஆவினம் ஒருங்குற அருகு அணைக்குமால். இதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற முல்லை நில மக்களான ஆயர் முக்கனியும் தேனும் சேகரிச்சு, மூன்று கனியும் தேனும் சேகரிச்சு முக்குழல் இசையால் மேயக்கூடிய அந்த பசு கூட்டங்களை ஒன்னா சேர்த்தாங்க. இப்ப பாருங்க, பசுக்களை வந்து என்னன்னா ஏறு தழுவுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏறு தழுவுதல் அப்படின்னா அந்த பசுக்களை அடக்கி தன் கண்ட்ரோல் கொண்டு வர்றது வந்து யார் அப்படின்னா முல்லை நில மக்கள் தான் வந்து அதை செய்வாங்க, சரிங்களா? நாம என்ன நினைப்போம், மருதநில மக்கள் வந்து வயல் ஏறு பூட்டி வயல் ஓடுறதுனால அவங்களுக்கு ஏறு தழுவுதல் வந்து மருதநில மக்களுக்கு அப்படின்னு நம்ம நினைப்போம். கிடையாது, அது வந்து முல்லை நில மக்களுக்கு சொந்தமானது. சரி, நாலாவது பாடலாக முதிரையும் சாமையும் வரகும் மொய்மணி குதிரைவாளியும் களம் குவித்து குன்று என. முதிரையும் சாமையும் வரகும் மொய்மணி குதிரைவாளியும் களம் குவித்து குன்று என. இதோட பொருள் பாத்தீங்கன்னா முதிரை, சாமை, கேழ்வரகு, மணி மாதிரியான அந்த குதிரைவாளி நெல், புரியுங்களா? இது எல்லாத்தையும் முல்லை நில மக்கள் அறுத்து கதிரடிச்சு களத்துல குன்று மாதிரி குவிச்சு வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பொதுவர்கள். பொதுவர்கள் அப்படின்னா அந்த பொதுவர்கள் பொலியுற, பொலி அப்படிங்கிறது தானிய குவியல்.
பொலி அப்படிங்கிறது இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த வார்த்தைக்கு பொலி அப்படின்னா தானிய குவியல். பொதுவர்கள் பொலிவுற போர் அடித்திடும் அதிர்குரல் கேட்டு உழை அஞ்சி ஓடுமே. உழை அப்படிங்கிறது ஒரு வகையான மான். அந்த மான் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சி ஓடிடுமே அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லுவாங்க பொதுவர்கள். அதிர்குரல் கேட்டு உழை ஒரு வகையான மான் அஞ்சி ஓடுமே. என்னுடைய பொருள் பார்த்தீங்கன்னா கதிரடிக்கக்கூடிய அந்த அதிர்வு தரக்கூடிய சத்தத்தை கேட்டு மான்கள் அஞ்சி ஓடுமா, அஞ்சி பயந்துட்டு ஓடுமா. சோ அதுதான் இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கிற பொருள். அடுத்து அஞ்சாவது பாடலா பாருங்க. மன்னிய முதுவையில் வளைப்ப வாய் வெறி, வாய் வெறி அப்படின்னா வாய் குளறுதல். மன்னிய வெயில், முதுவெயில், முதுவெயில்னா அந்த வெயிலுக்கு வரக்கூடிய அந்த சூட்டால வாய் குளருமா. இந்நிலம் குருளை, குருளைன்னா ஒரு குட்டி, குருளை மிக்கு இணைந்து வெம்பிட தன்னிழல் தங்கவே தாய்மை மீது. தாய்மை பாருங்க, அது விலங்கினங்களாகட்டும் மனித இனமாகட்டும் தாய்மையினுடைய அந்த அன்புக்கு மட்டும் எப்பவுமே ஈடாகாது. ஏன்னா குருளை அப்படின்னா தாய், இந்த வார்த்தைகள் வரும் பொழுதே பாத்தீங்க அப்படின்னா அந்த குருளை தாயினுடைய தன் குட்டி வந்து என்னன்னா அந்த வெயில் தாங்க முடியாம, புரியுங்களா? சோ இதை வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அந்த முழுமையா நம்ம பார்த்தலாம். மன்னிய முதுவையில் வளைப்பை வாய் வெறி, வாய் வெறின்னு அதாவது சோர்வால வாய் குளறல்னு பேரு. இந்நிலம் குருளைக்கு, குருளையின குட்டி, இணைந்து அப்படின்னு துன்புறுதல்னு பேரு. வெம்பிட இதோட பொருள் பார்த்தீங்கன்னா கொடிய பாலை நிலத்து வெயிலுடைய வெப்பத்தை தாங்க முடியாத செந்நாய் குட்டி வாய் ரொம்பவும் உலர்ந்து குளறிட்டு இருந்தது. இதை பார்த்து அந்த செந்நாய் குட்டியுடைய தாய் வருந்திச்சாம். அதனால என்ன சொன்னா தன்னிழல் தங்கவே தாய்மை மீதூர, அதாவது அந்த தாய் வந்து பாத்தீங்கன்னா அந்த செந்நாய் குட்டிக்கு, அதாவது என்னது, நன்னரில் வலிய செந்நாய் உயங்குமே. உன்னுடைய பொருள் குட்டி இளைப்பாற எங்கேயும் நிலையே இல்லை. அதனால கடும் வெயிலால தான் துன்புற்று நின்னாலும் தன்னோட நிழல்ல குட்டியை இளைப்பாற செஞ்சது. இதுதான் தாய். அதான் புரியுங்களா? அது எவ்வளவு வெயிலாக இருந்தாலும் எவ்வளவு மழையாக இருந்தாலும் தன் குட்டியை தான் பாதுகாப்பு பண்ணணும் அப்படின்றது வந்து அந்த தாய்க்கு வந்து ஈடு இணை உலகத்தில் எதுவுமே இல்லை. 100% உண்மையான ஒரு விஷயம். சரி, இப்ப இதுல என்ன சொல்ல போறோம்? அடுத்த ஒரு பாடலாக நமக்கு ஆறாவது பாடலா வரக்கூடியது. கடிக்கமல் மராமலர் கன்னி அம்சிறார் படிக்குற எருத்துக்கோடு. கோடுன்னு தந்தம் சொல்றோங்களா? எருத்துக்கோடுன்னா அந்த கொம்பு, கோடு கொம்பு சொல்லணும், தந்தத்தையும் சொல்லலாம். கோடு அன்ன பாலைக்காய், அதாவது கடிக்கமல் மராமலர் கன்னி அம்சிறார் படிக்கிற அப்படின்னா படிக்கு உர அப்படின்னு பிரிச்சுக்கணும். நிலத்தில் விழ அப்படின்னு பேர். எருத்துக்கோடு, கோடுன்னா கொம்பு, கோடு தந்தம், கோடு கொம்பு, இந்த மாதிரி பொருள் உண்டு. சோ அன்ன பாலைக்காய் வெடிக்க விட்டு ஆடிட விரும்பி கோலினால் அடிக்கும் ஓசையின் பருந்து அஞ்சு ஓடுமே. இதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா சிறுவர்கள் நல்ல வாசம் வீசக்கூடிய மராமலர்களை, மராமலர் சொல்றாங்க, அந்த மராமலர்களை மாலையாக போட்டுட்டு இருந்தாங்க. எருதோட கொம்பு, அதாவது எருத்து கோடுன்னு சொல்றது, எருதோட கொம்புகள் மாதிரி இருந்த பாலக்காய நிலத்துல விழுந்து வெடிக்கிற மாதிரி கோலால அடிச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. அந்த ஓசையை கேட்டு பருந்துகள், ஓசையின் பருந்து அஞ்சு ஓடுமே. அந்த ஓசையை கேட்டு பருந்துகள் பயத்தோட என்ன சொல்றது, பறந்து ஓடிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து மருத நிலத்துக்கு உண்டான ரெண்டு பாடல்கள்.
ஏழாவது, கல்லிடை பிறந்த ஆறும் கரைபொரு குலனும் தோயும் முல்லை அம் புறவிலே தோன்று முருகுகான் யாறு பாயுமே. அதாவது கல்லிடை, கல் அப்படின்னா மலை, இந்த லட்டுக்கு போடுறல கல் அப்படின்னா மலை, ஹில்ஸ் சொல்றது. சோ அந்த பிறந்த ஆறும், அதாவது மலைகளில் பிறந்த ஆறுன்னு சொல்றது. கரைபொரு குலனும் தோயும் முல்லை அம் புறவில் தோன்று முருகுகான் யாறு பாய். முருகு அப்படின்னா தேன், தேன், மனம், அழகு, இதெல்லாம் சொல்லலாம். சரிங்களா? சோ அந்த மலைகளுக்கு இடையில தோன்றக்கூடிய இந்த ஆறும் கரையை மோதி ததும்பக்கூடிய இந்த குளத்து நீரும் முல்லை நிலத்தோட அழகான காட்டாரும் மருத நிலத்துல பாய்ந்து ஓடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் இதுல நெல்லினை கரும்பு காக்கும் நீரினை கால்வாய் தேக்கும் மல்லல் அம் செருவில், செருன வயல், செருவில் காஞ்சி வஞ்சியும், காஞ்சி வஞ்சியும் மருதும் பூக்கும். சரிங்களா? வஞ்சியும் மருதும் பூக்கும். இதோட பொருள் பார்த்தீங்கன்னா அங்க நெற்பயிரை காக்கிற வகையில கரும்பு வளர்ந்து நிற்கும், கரும்பு காக்கும் வளர்ந்து நிற்கும். பெருகி வர்ற நீர், நீரினை கால்வாய், பெருகி வரக்கூடிய நீரினை கால்வாய் வெளி வயல்ல தேக்கி வளத்தை பெருக்கும். இந்த மாதிரியான வளம் நிறைஞ்ச மருத வயல்ல காஞ்சி வஞ்சி மலர்கள் பூத்து நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எட்டாவது பாடலா, மறைமலர் குளத்தில் ஆடும் மயிர்த்தலை சிறுவர் நீண்ட ஒரு கரிக்குருத்து அளந்து பொம்மென கழிப்பர் ஓர்பால். மறைமலர் குளத்தில் ஆடும் மயிர்த்தலை சிறுவர் நீண்ட, அதாவது கரிக்குருத்து அப்படின்னு யானை தந்தம், கரி யானை, கரி யானை, மேதி எருமை சொல்லலாம். கரிக்குருத்து யானை தந்தம். குருத்து அப்படின்னா இந்த இடத்துல பொம்மென கழிப்பர் ஓர்பால். இதோட பொருள் பாத்தீங்கன்னா தாமரை மலர்கள் பூத்து இருக்கக்கூடிய இந்த குளத்துல வந்து பாத்தீங்கன்னா சிறுவர்கள் நீராடிட்டு இருந்தாங்க. அந்த குளத்துல நீந்தக்கூடிய யானையோட தந்தங்களை, யானையுடைய தந்தங்களை அளந்து பார்த்து அவருடைய வடிவழகை பார்த்து சந்தோஷம் அடைஞ்சாங்க அப்படின்னு அதுல அதோடைய மீனிங்க சொல்றது. குறை கழல் சிறுவர் போரில் குலுங்கியே தெங்கின் காயை புரைதப்ப பறித்து காஞ்சி புனைநிழல் அருந்துவாரே. குறைகழல் சிறுவர் போரில், போர் அப்படின்னா வைக்கோர் போர், குலுங்கிய தெங்கின் காயை அப்படின்னா புரைதப, புரைதப அப்படிங்கிறது குற்றமின்றி அப்படின்னு சொல்றது. அதை பறிச்சு காஞ்சி புனை நிழல் அருந்துவாரே. இது வந்து சொல்லப்பட்ட ஒரு தகவல். இதுல ஒன்பதாவது பாடலாக, பசிபட ஒருவன் வாட பார்த்து இனி இருக்குமே கீழ்மை முசிபட ஒழுகும் தூய முறையினை அறிவார் போல. பசிபட ஒருவன் வாழ, அதாவது என்ன சொன்னா பார்த்து இனி இருக்கும் கீழ்மை முசிபட ஒழுகும் தூய முறையினை அறிவார் போல. இதனுடைய பொருள் பாத்தீங்கன்னா தூய ஒழுக்க முறையை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு பசி துயரால துன்பப்படுறவங்களை பார்த்து வருந்திட்டு இருப்பாங்க. அதே மாதிரி தான் வாழக்கூடிய இடமானது மூழ்கி போற அளவுக்கு பெரும் கடலை புகுந்துட்டாலும் வசிபட முதுநீர் புக்கு, வசிபட முதுநீர் புக்கு அதை வந்து மூழ்கிட்டாலும் மலையென துவரை நன்னீர் கசிபட ஒளிமுத்தோடு கரையினில் குவிப்பார் அம்மா. அதாவது இதனுடைய பொருள் மலையளவுக்கு பவளங்களையும் நல்ல இயல்பு தோன்றக்கூடிய அளவுக்கு அந்த ஒளி தரக்கூடிய அந்த முத்துகள் இருந்தாலும் நெய்தல் நிலத்தவர்கள் வந்து நான் கடற்கரையில் கொண்டு வந்து குவிப்பாங்க அப்படின்ட்டு இதுல சொல்லுவாங்க. சரி, அடுத்து 10வது பாடல் கடைசியா, வருமலை அளவி கானல் மணலிடை உலவி காற்றில் சரிகுழல், அதாவது சுரிகுழல் உலர்த்தும் தும்பி தொடர்மறை முகத்தர் தோற்றம் அப்படின்னு சொல்றது. வருமலை அளவி கானல், அதாவது மணலிடை உலவி காற்றில் சுரி குழல், அதாவது உலர்த்தும் தும்பி, தும்பிங்கிறது ஒரு வகையான வண்டு. தொடர்மறை, மறை அப்படின்னா தாமரை, தாமரை மலர், சரிங்களா? முகத்தர் தோற்றம். இதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா தும்பியானது கரையை நெருங்கி வர்ற மலை மாதிரி அலைய, அதாவது மலை மாதிரி வரக்கூடிய அந்த அலைய தடவி கடற்கரை மணலுக்கு இடையில உலாவி காத்துல தன்னோட நீளமான சிறகை உலர்த்தும். இரு பெரும் விசும்பில், விசும்பில்னா வானம், இருபெரு விசும்பிற் செல்லும் இளமை தீர் மதியம் தன்னை கருமுகில், முகில் உங்களுக்கு தெரியும் மேகம், தொடர்ந்து செல்லும் காட்சி போல் தோன்றுமாகு அப்படின்ட்டு. அதாவது இந்த காட்சி போல் தோன்றும். அது என்னுடைய பொருள் பார்த்தீங்கன்னா தும்பியானது கரையை நெருங்கி வர்ற மலை மாதிரியான பெரிய அலையை தடவி கடற்கரை மணலுக்கு இடையில உலாவி காத்துல தன்னுடைய நீளமான சிறகை உலர்த்தும். அப்புறம் பெண்களுடைய முகத்தை தாமரை மலர்னு நினைச்சு தொடர்ந்து போயிட்டே இருக்கும். அத வானத்துல முழு நிலவு தொடர்ந்து போகிற அதாவது கருமேகத்தோட இந்த காட்சி மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வரிகள் கொண்டு போய் இதில் நம்ம முடிச்சிருக்கு. ஸோ இந்த 10 பாடல்கள் நமக்கு இந்த ராவண காவியத்தில் கொடுத்திருப்பாங்க. இந்த ராவண காவியத்தை பத்தின ஒரு சில தகவல் பார்த்தீங்கன்னா, ராவண காவியம் வந்து காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல். இதெல்லாம் யார் சொன்னாங்கன்னா அண்ணா சொன்னார். உண்மை, உன்னத, அண்ணா. இந்த அண்ணா நான் வந்துச்சுன்னா அந்த அண்ணான்னு மைண்ட்ல வச்சுக்கணும், சரிங்களா? இது எக்ஸாம் கேட்க வாய்ப்பு இருக்கு. இந்த நூல்ல பாத்தீங்கன்னா தமிழர் காண்டம், இலங்கை காண்டம், இந்த காண்டம், பலபுரி காண்டம், போர்க்காண்டம் அப்படின்னு 5 காண்டங்கள் 3100 பாடல்களை கொண்டது, சரிங்களா? இந்த நூல் புலவர் குழந்தை அவர்களால் எழுதப்பட்டது. தந்தை பெரியோருடைய வேண்டுகோளுக்கு இணங்க 25 நாட்கள் இவர் திருக்குறளுக்கு உரை எழுதியிருப்பாரு. ஓகே, இன்றைய கிளாஸ் வீடியோஸ் இதோட கம்ப்ளீட் ஆகுது. Thank you teachers.